ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நம்முடைய மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சில திட்டங்கள் பற்றி நாங்கள் விவாதித்தோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்திற்குள்ளே ஒரு ஆறு கோடி ரூபாயில் ஒரு நூலகம் அமைப்பதை பற்றி இப்பொழுது நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த திட்டம் விரைவாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தும் அங்கே பேசப்பட்டிருக்கிறது. அதே போல் சோலார் பஸ் ஸ்டாண்டு அதை வேகப்படுத்த வேண்டும் என்று பேசப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கன்றாத்தாங்குளத்திற்கு அருகிலே இருக்கிற இந்த சத்தி ரோட்டில் அந்த பஸ் ஸ்டாண்டு அதற்குண்டான பணியும் வேகப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க ஆலோசிக்கப்பட்டது. அடுத்து நம்முடைய மாநகராட்சி மூலமாக பல வேலைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக விவாதிக்கப்பட்டது. மாநகராட்சியிலிருந்து அவர் கமிஷனர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் என்னென்ன பணிகளை நாங்கள் வேகப்படுத்த இருக்கிறோம் இதெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதற்கடுத்து சில காய்கறி கடைகள் மெயின் ரோட்டில் இருக்கிறது. அங்கே இருக்கிற குடியிருப்பவர்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறாக இருக்கிறது. அது வீக்லி மார்க்கெட்டாகவும் இயங்கி கொண்டிருக்கிறது. எனவே அதற்கெல்லாம் வேறு ஒரு இடத்தை பார்த்து அங்கே எப்படி அமைப்பது என்பதை பற்றி ஆலோசித்திருக்கிறோம். அது எந்தெந்த இடம் எந்தெந்த மார்க்கெட் என்பது பின்னாலே தான் சொல்ல முடியும். எனவே அது அதை பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பணிகளும் மாநகராட்சியில் என்ன செய்வதென்று பேசப்பட்டிருக்கிறது. அடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதில் தண்ணீர் தொடர்ச்சியாக கொடுப்பதற்கு கொஞ்சம் பற்றாக்குறை இருப்பதாக அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். நம்ம எல்பிபி தண்ணி பதினைந்தாம் தேதி திறந்து அதிலிருந்து ஒரு பத்து பதினைந்து நாள் அவகாசம் இருந்துவிட்டால் அதை சுலபமாக ஈடு செய்ய முடியும் என்ற கருத்து சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த இடைவெளிக்கு, அதாவது இன்றைக்கு தேதி பத்து, பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறக்கிற ஒரு ஐந்து நாள், அதிலிருந்து ஒரு பத்து நாள் கேட்கிறார்கள். எனவே இந்த பதினைந்து நாட்களுக்கு இப்பொழுது கைவசம் உள்ள தண்ணீரை பயன்படுத்தினால் தடை இல்லாமல், பிரேக் இல்லாமல் நாம் கொடுத்து விட முடியுமா என்பதை பற்றி ஆய்வு செய்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை நாம் கொடுக்க ஆரம்பித்து இடையில ஒரு இரண்டு ஒரு நாள் கொடுக்க முடியவில்லை என்றால் கூட அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. மீண்டும் தண்ணி கிடைக்கிற பொழுது அதை நாம் கொடுத்து கொள்ளலாம். ஆனால் எப்படியும் இப்பொழுது வருகிற பதினைந்தாம் தேதி தண்ணீர் வாய்க்காலிலே, எல்பிபி வாய்க்காலிலே திறந்து அதிலிருந்து ஒரு பத்து நாளைக்கு பின்னாலே நாம் சூழ்நிலையை சமாளிக்கிற அளவிற்கு தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் முன்கூட்டியே திறக்கலாமா என்றும் அவர்களிடத்திலே, அதிகாரிகளிடத்திலே ஆலோசனை கேட்டிருக்கிறோம். அவர்கள் அதற்கான முழு விவரத்தோடு இரண்டொரு நாளில் எங்களுக்கு முடிவை சொல்லுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதிகாரிகள் சொல்லுகிற கருத்து, நாம் தண்ணீரை கொடுக்கிற பொழுது தொடர்ந்து தடையில்லாமல் கொடுத்து கொண்டே இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பது அவருடைய கருத்து. ஆனால் நாங்கள் நாம் கொடுக்க ஆரம்பித்து இடையிலே ஒரு நாள் இரண்டு நாள் தடைபட்டாலும் கூட அதற்கு பின்னால் மீண்டும் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். எனவே அந்த வகையிலே ஆலோசித்து சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாளை மருது நாளை தினம் அல்லது நாளை மறுதினம் அவர்கள் அவருடைய ஆலோசனைகளை, அந்த ரிப்போர்ட்டை அவர்கள் கொடுப்பார்கள். அதை ஒட்டி நாங்கள் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர் வந்த பொழுது கூட அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி எங்களிடத்திலே கேட்டார்கள். நான் அவரிடத்திலே இன்றைக்கு அதிகாரிகளோடு பேசுகிறோம், பேசி அந்த முடிவை நான் சொல்லுகிறேன் என்று முத முதல்வர் அவர்களுக்கு நான் தெரிவித்திருக்கிறேன். எனவே நாளை தினமோ நாளை மறுதினமோ இந்த தகவலை அவர்கள் கொடுத்த உடனேயே மாண்பு முதல்வர் அவர்களுக்கு அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அவருடைய ஆலோசனையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது.
அண்ணாமலை இந்த இவ்வளோ ப்ராஜெக்டை இது பண்ணணும்னு சொன்னால் முன்னக்கூட்டியே சிஎம்கிட்ட இவங்க டேட் வாங்கியிருப்பாங்க, அதனால் இவங்க திறக்க போகிறதே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். தேதி வாங்காமல் எதுவுமே பண்ணாமல் எப்படி திறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார்.
கோயம்புத்தூர் வந்தார். மிகப்பெரிய ஒரு மூணு நிகழ்ச்சி, ரெண்டு நிகழ்ச்சி அரசனுடைய நிகழ்ச்சி, ஒன்று கட்சி நடத்தின நிகழ்ச்சி. இது எல்லாமுக்குமே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு தேதியே சொன்னார். ஒரு ரெண்டு நாளைக்கு மு முன்னாடி சொன்னதை, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னதை நாங்கள் உடனே ஏற்பாடு பண்ணிட்டோம். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை. தண்ணீர் நமக்கு தொடர்ந்து கொடுக்க முடியுமா என்பதை ஒரு அஷூரன்ஸ் கிடைத்து விட்டால் தேதியை பற்றி பிரச்சனையே இல்லை. அவர் வந்து எதற்கும் தயாராக இருக்கிறார். அந்த தேதியை அவர் கொடுத்து விடுவார். உடனடியாக செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்.
இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி சிஎம் வந்து அமெரிக்கா போகிறதா சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஸோ முப்பதாம் தேதி வரைக்கும் எப்படி?
இல்லை, நாங்கள் வந்து அதான் சொல்கிறோம், அந்த டேட்டுக்குள்ளே எங்களால் பண்ணிட முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அவர் நேராக வந்து செய்கிறதுக்கு பிரச்சனை இருந்தால் கூட வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். வசதியை பொறுத்து திறக்கணுங்கிறது முக்கியம்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தண்ணி தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்பது, திறம்பது ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பண்ணிவிட்டு ஒரு ட்ராமா பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. கொடுத்தா அதுக்கு பின்னாடி வந்து ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளத்துக்கும் தண்ணி தொடர்ந்து போக வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இப்போ வந்து அவங்க கம்ப்ளீட்டாக, நான் அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், இந்த வேலை செய்யும்போது இதில் ஆறு பம்ப் ஹவுஸ் வரும். இந்த ஆறு பம்ப் ஹவுஸில் முதல் ரெண்டு பம்ப் ஹவுஸ் வரலும் அவங்க வந்து லேண்ட் எடுக்கலை, அதுக்கு பின்னாடி எடுத்து வேலை செஞ்சுருக்காங்க. அதனால் அந்த வந்து திட்டம் துவக்கவே முடியல. இப்போ அண்ணாமலை கூட சொல்கிறார், எண்பத்தி மூணு பர்சன்ட் அன்றைக்கே வேலை முடிச்சுட்டாங்கன்ட்டு.
தொண்ணூற்றம்பது பர்சன்ட் முடிச்சிருந்தா கூட அந்த ஒரு பர்சன்ட் வந்து ஆத்தோரத்தில் எடுக்க செய்யாமல் இருந்தால் எப்படி தண்ணி போகும்? நாங்கள் அதுக்கு பின்னாடி வந்து பேசித்தான் அந்த வேலையை முடிச்சிருக்கோம். அந்த வேலையை முடிச்சுட்டு சரி இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு வந்து சோதனைக்காக எடுத்து பாருங்கன்னு சொன்னப்போ அவங்க வந்து எடுக்கிறாங்க. எண்பத்தி மூணு ஃபீடர் லைன் இருக்குது. அந்த எண்பத்தி மூணு ஃபீடர் லைனில் தான் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளம் இருக்குது. அந்த ஃபீடர் லைன் அத்தனை டேமேஜ் ஆயிருக்கு. அதுக்கு பின்னாடி அதை ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கிட்டே வராங்க. தண்ணி இருக்குது, அந்த தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி அதை போய் செஞ்சுக்கிட்டே வராங்க. ஏறத்தாழ அந்த நாற்பத்து ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளத்தையும் செக் பண்ணி முடிக்கும்போது தண்ணி தீர்ந்து போச்சு. அதுக்கு பின்னாடி நம்ம வந்து மறுபடியும் வந்து இன்றைக்கி வரலாம், இப்போ வரலாம், அதை வந்து தண்ணி கிடைக்கல. இப்போ ஓரளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இதில் என்னென்னா, இப்போ மழை பெஞ்சதுனால காளிங்கராயன் வாய்க்காலில் தண்ணி போகிறத கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அப்புறம் காவேரியில் கூடுதலாக திறந்து விட்டதுனால கொஞ்சம் பேக் வாட்டர் வந்தது. ஆனால் இப்போ அந்த காவேரி தண்ணி மறுபடியும் குறைஞ்சிடுச்சு, அந்த பேக் வாட்டர் போயிடுச்சு. இப்போ மழை இல்லைனாக்க காளிங்கராயனில் அந்த தண்ணி மறுபடியும் திறந்து விடணும். அதனால தான் அதிகாரிகள் பயப்படுறாங்க. இதை நம்பிக்கிட்டு நம்ம கொடுத்து நாளைக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா அதிகாரிகள் தவறாக செஞ்சதாக அர்த்தமாயிடுமே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு எண்ணம். ஆனால் இப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இருக்கிற தண்ணி தான் கொடுக்க முடியும், தண்ணி இல்லைனாக்கா நிறுத்தி தான் கொடுக்க முடியும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். தண்ணி இருக்கிற வரலும் கொடுக்கலாம். அதுக்கு பின்னாடி வந்து சீப்பேஜ் வந்துடும், அப்போ ஒரு அஷூரன்ஸ் கிடச்சிரும், அதை வச்சுக்கிட்டு பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனால் எங்களை பொறுத்த வரலும் இந்த வேலை முழுமையாக முதல்ல முடிக்கப்படாமல் இருந்தது. எங்கள் காலத்தில் முடித்தோம். முடித்த பின்னாலே அந்த டெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வேலைகள். அங்கே தண்ணி அப்போ தான் கொண்டு போகிறோம். தண்ணி கொண்டு போகும்போது பார்த்தா அங்கங்கே உடஞ்சிருக்கு, அந்த வால்வு வேலை செய்யலை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள், அதெல்லாம் ஒழுங்கு பண்ணணும். அதை ஒழுங்கு பண்ணி இப்போ தயார் நிலையில் வந்திருக்கோம். இப்போ இருக்கிற தண்ணி கூட அந்த டெஸ்ட்டுக்காக தான் எடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் தண்ணி அங்கே போகாமல் இருந்ததுனால அதில் மறுபடியும் அடைப்புகள் ஏற்பட்டது. இப்போ அதெல்லாம் எடுத்து செக் பண்ணிட்டாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு குளத்தையும் தண்ணி போய் அடைக்கிற அளவிற்கு அவங்க செக் பண்ணிட்டாங்க. ஆ ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளத்தையும்
எல்பிபி மெயின் கேனல்ல தண்ணி வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ற மாதிரி
ஆ இல்லை எல்பிபியில் பதினஞ்சாந்தேதி தான், பதினஞ்சாந்தேதி
இப்போ அவர் என்ன சொல்றாரு அண்ணா?
அட்வான்ஸ் பண்ணதான் சொன்னீங்க. ரெண்டு மூணு நாள் அட்வான்ஸ் பண்ண.
இல்லை இல்லை அட்வான்ஸ் பண்ணுற ஐடியா இல்லை, பதினஞ்சாந்தேதி தான். ஆமாம், இப்போ என்ன தேதி பத்தாயிடுச்சு.
ஆமா, அப்ப ரெண்டு மூணு நாள் ஏதோ ஒன்று அதிகாரிகள் கேட்டிருக்கோம் நாங்கன்னு ஒரு சொன்னீங்களே.
இப்ப சொன்னீங்க சார்,
நாளை அல்லது நாளை மறுநாள் அதிகாரிகள் சொல்லுவோம்
ஆ
அண்ணா அண்ணா
அப்படின்னாரு.
தண்ணி திறக்கிறதுக்கான வாய்ப்பு பண்ணலாம்.
அண்ணா அண்ணா அவர் வந்து அண்ணா ஹலோ அண்ணா
இல்லை இல்லை ஆ
நாளை அல்லது நாளை மறுநாள் அதிகாரிகள் கூறுவதாக கூறியுள்ளார்கள் சொன்னீங்க.
அண்ணா
தண்ணியை எடுக்கிறதுக்கு அதை வந்து இப்போ நாளைக்கோ நாளான்னைக்கோ முடிவு பண்ணி சொல்கிறாங்க.
ஆ அது அது
அதை எதுக்கு முடிவு பண்ணி சொல்கிறாங்கன்னா, ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு முழுமையாக தண்ணி தொடர்ந்து நம்ம கொடுக்கணும்னு சொன்னால், ஆமாம் கொடுக்கணும்னு சொன்னால் இந்த
இடையில விடுபட்ட பரவாயில்ல.
அணையில்
இல்லை இதில் கீழ்பவானி வாய்க்காலில் தண்ணி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த சீப்பேஜ்
சீப்பேஜ் வாட்டர்
சீப்பேஜ் one point five T M C.
water வரும். அதனால் அவங்க வந்து டெஃபினட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்னு அதிகாரிகள் நினைக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, இப்போ வந்து அந்த காளிங்கராயன் வாய்க்கால் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, காவேரி தண்ணி கொஞ்சம் ரிவர்ஸ் ஆச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் அதை கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறத நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாளைக்கு நாளான்னைக்கு நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு இந்த பதினஞ்சு நாளைக்கு நம்ம சமாளிக்க முடியுமா, அப்படி ஓரளவு கொடுத்து சமாளிக்க முடியும்னாக்கா நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் டேட்டை சொல்கிறோம்
அப்புறம் அண்ணாமலை பேசும்போது தொழில்துறையில மிகப்பெரிய சரிவு,
அவரு முப்பது
இருக்கிறாரு. நாங்கள் பதினஞ்சாந்தேதி வாய்க்காலில் தண்ணி திறக்கிறோம், இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தெளிவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனாக்கா அதை வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ எங்களுடைய அதிகாரிகள் இவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு இதை இத்தனை நாளைக்கு கொடுக்க முடியும், இத்தனை நாள் பிரேக் ஆகும், அதுக்கு பின்னாடி சீப்பேஜிலிருந்து நம்ம கொடுக்க முடியுங்கிறத எங்களுக்கு ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது பரவாயில்ல கொடுத்துருங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருவாங்க.
டென்டேட்டிவ் தேதி
ஸோ
அதனால் அது
அறிவிச்சாதான் வாபஸ் வாங்குவேன்றாரு.
அப்படின்னு
பரவாயில்ல, நாங்கள் டேட் அப்புறம் அறிவிக்கிறோம்.
மீண்டும் அரசின் சார்பில் அண்ணா அண்ணா மீண்டும் அண்ணா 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 அரசின் சார்பில் அரசின் சார்பில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, அதனால மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறோம், உண்ணாவிரதத்தை கைவிட கோரி அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டுகோள் அரசின் சார்பில் விடும் வாய்ப்பு இருக்கா?
பிஜேபியோடைய இந்த உண்ணாவிரத போராட்ட அறிவிப்பின் காரணமாக தான்.
இல்லை, நான் பல தடவை சொல்லியாச்சு, அவங்களுக்கு இருக்கிற நிலமை தெரியும், நிலமை தெரியும். நாங்கள் வந்து காவேரியிலேருந்து தண்ணி இதுக்கு மேலெல்லாம் வந்து வராது, அதை பேக் வாட்டர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும் அவங்களுக்கு. அதே மாதிரி காளிங்கராயனில் இப்போ கொஞ்சம் மிச்சம் ஆகிருக்கு, இங்கே மழை பெஞ்சு அங்கே போனதுனால. இந்த மழை வந்து மறுபடியும் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த தண்ணி மறுபடியும் கூடுதலாக கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நாங்கள் இப்போ நாங்கள் திடீர்னு திறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, நாலு நாள் திறந்துட்டு ஏன்டா நிறுத்தினேன்னு கேட்பாங்க. அதனால தான் இதெல்லாம் யோசிக்கிறோம். நாங்கள் வந்து எங்கள் அதிகாரிகள், நாங்கள் ஃபீல்டு இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை அடிப்படையாக வச்சு தான் பண்ண முடியும். அவங்க தான் அதை வந்து முழுசாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும், அவங்க யோசனை சொல்ல முடியும். நாளைக்கும் நாளான்னைக்கும் அவங்க அதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு நமக்கு என்ன கிடைக்கும், அதே மாதிரி மழை வர்றதில் என்ன கால்குலேஷன் இருக்குது, இதை பார்த்துட்டு நமக்கு வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க குளோபல் இன்வெஸ்ட்
அப்போ வந்து டேட்டை வந்து நம்ம கிளியராக அறிவிப்போம்.
குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடத்தி
முடிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும். அப்புறம் பதினஞ்சாந்தேதி தண்ணி திறந்து விட்டால் கூட கடைமடைக்கு போகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் நமக்கு டைம் எடுக்கும். அதனால் இந்த அஞ்சு நாளுங்கிற டைம் எட்டு நாள் கிடைக்கும் அங்கே. அதனால் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கூடுதலாக கிடைக்குது. அதெல்லாம் கிளியராக கால்குலேட் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம வந்து தண்ணி எடுத்து விட்டு நிறுத்துகிற ஐடியாலாம் கிடையாது. அது வந்து தொடர்ந்து தண்ணி போகும்
அண்ணா மாவட்ட ஆட்சியர் வளாக
இருக்குது. அன்றைக்கி வந்து டெண்டர் டாக்குமெண்ட் ரெடி ஆகி இப்போ வந்து இருக்குது, அது வந்துடும். வந்துச்சுன்னா டெண்டர் விட்டுச்சுன்னா வேலைகள் ஆரம்பிச்சிடும்.
டைடல் பார்க் சொன்னீங்க நீங்க.
அந்த இந்த
விட்டு போனாங்க அன்னைக்கு நாங்கள் தான் எடுத்து கொடுத்தோம். எங்கே இல்லை விரைவாக நடக்கிறது இதெல்லாம் கிடையாதுங்க.
இப்போ பணி விரைவாக நடக்கிறதுக்கான காரணம்
அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி இப்போ தானே வந்திருக்கு. சொல்லுங்கள், தண்ணி வராமல் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா அவங்க உண்ணாவிரதம் அறிவிச்ச அடுத்த நாள் தான் நீங்கள் வந்து
ஏற்கனவே இல்லை இல்லை நான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ஏற்கனவே வந்து தண்ணி வந்து இல்லாமல் இருந்தது ஏறத்தாழ நாலஞ்சு மாதம். இந்த நாலஞ்சு மாதத்தில் அந்த ஃபீடர் லைன்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அங்கங்கே அடைச்சிக்குது. அதை இப்போ டெஸ்ட் பண்ணி இப்போ வந்து ரெடி ஆகிருக்காங்க. இந்த வேலைகள் அவங்க சொல்லியா நடந்தது?
இந்த மாதிரி காரணங்கள் சொல்லி தள்ளி தள்ளி போட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமலே போயிடுவாங்கன்னு பயம் இருக்கிறதா அண்ணாமலை தான் சொல்றாரு.
காரணங்களை இல்லைங்க. அதை இது இல்லை, உங்கள் அரசியல் கட்சிகள் சொல்லுகிற காரணம் அது. இங்கே வந்து இதில் உட்காந்து பார்த்தாங்கன்னா தெரியும். நான் கூட தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்கிறோம். ஏன் அதெல்லாம் செய்யலை அவங்க? அதனால் இதில் இருக்கிற நிலைமைகளை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
பாக
தண்ணி தண்ணி வந்து இப்போ வந்து காவேரியில் பேக் வாட்டர் வந்தது, பெருசாக பண்ணிட முடியும்னு நினச்சோம். ஆனால் அது போயாச்சு. அதே மாதிரி காளிங்கராயனில் தண்ணி வந்து நமக்கு கொஞ்சம் மிச்சாச்சு, அது பெருசாக கிடைக்கும்னு நினச்சோம். இப்போ மழை வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக இல்லை. மறுபடியும் அங்கே காளிங்கராயனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா நாங்கள்? அது இதெல்லாமே சேர்த்து தான் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அத்தனை வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே போய் பார்க்க சொல்லுங்கள். ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளத்துக்கும் தண்ணி விட்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு போன தண்ணியும் அங்கே கொஞ்சம் தேங்கியிருக்கு. போய் பார்க்க சொல்லுங்கள். அதை
தொழில்துறை
நினைக்கிறாங்க, அது முடியாதுங்கிறாங்க.
தொழில்துறையில் மிகப்பெரிய சரிவு வந்து தமிழக இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது தள்ளப்பட்டிருக்கிறது.
கிடச்சிருக்கிற தகவல் ஆ இல்லை, அதெல்லாம் தவறு. அதுக்கு உண்டான ஆதாரங்களை கொடுத்ததுனாக்கா எங்கள் மினிஸ்டர் அதுக்கு சொ பதில் சொல்ல சொல்கிறோம்.
சீமான் சொல்றாரு.
இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர்கிட்ட சொல்லலாம், இதுக்கு உண்டான பதிலை அவர் சொல்லுவார்.
சார் இன்னொன்று சார், இப்போ வந்து அம்பேத்கர் இது முதல்வர் வந்து
மூலமாக செயல்படுத்தப்படும். தலைவர் வந்து ஃபாரின் டூர் போகிறத பற்றி அதை இதோட சேர்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். அது தனி, இது தனி.
இல்லை, அவர் முதல்வர்கிட்ட அவர் பெருமளவு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, முதல்வர்கிட்ட தேதி வாங்காம இவங்க வந்து எப்படி சொல்றாங்க, இவ்வளவு பெரிய திட்டத்துக்கு வந்து பிளான்.
எங்களுக்கு தே எங்களுக்கு நம்பிக்கை, எங்கள் தலைவர் வந்து சொன்னால் அடுத்த நாள் செய்வாருங்கிற நம்பிக்கை, அதை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன்.
சார், டைடல் பார்க் என்னாச்சு?
இதில் பெருந்துறை பெருந்துறை பக்கத்தில் சுள்ளிப்பாளையங்கிற இடத்துல ஒரு இது பார்த்துருக்கு. அது நாங்கள் சொல்கிறோம், அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.
இன்ஜினியரிங் காலேஜில் வரலைங்களா? முதல்ல அஞ்சு ஏக்கர் இடம் ஒதுக்கி
இன்ஜினியரிங் காலேஜில் முதல்ல யோசிச்சது, அப்புறம் வேற ஒரு இடம் பார்த்துருக்கு.
கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்கார்.
இல்லை, அது வந்து அவர் ஒரு இதுக்காக சொன்னது.
ரைமிங்க.
தலைவர் வந்து என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் இந்த கட்சியில் ஒரு முடிவாக இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவை பண்ணக்கூடாது. நம்ம இது நடக்குதா நடக்கலையா அப்படின்ட்டு உரிய நேரத்தில் எல்லாமே பண்ணுவாங்க. உதயநிதி சொல்கிற பதிலை நீங்கள் கேட்குறீங்க, ஏன் நாங்கள் எல்லாருமே உதவியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம், அப்புறம் ஏன் இதை சொல்லிகிட்டே இருக்கிறீங்கன்னு அவர் சொல்கிறாரு. அதனால் இது நல்லது நடக்கும், அது வந்து இந்த நாட்டுக்கு நல்லதாக இருக்கும், எங்கள் கட்சிக்கும் நல்லதாக இருக்கும்.
சார், கடந்த வாரம் நீங்கள் வந்தபோது
பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு.
திட்டம் அருமையான திட்டம்னு சொல்லி நம்ம சுலபமாக இருக்குன்னு சொல்லி எல்லா ஜனங்களும் சொல்கிறாங்க. ஒன்று, இதில் ஃபீஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து எல்லா இடத்துலையும் கூடலை. அதில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. அதில் சில ஸ்லாப் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து அதில் மேக்ஸிமம் கட்டலாம். அந்த மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டும்போது அவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக கட்டும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வந்து கணக்கு வருது. இதை வந்து ஆய்வு பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க முதலமைச்சர். அதை ஆய்வு பண்ணிவிட்டு உரிய நேரத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
அதுக்கு ஏதாவது கமிட்டி போட்டிருக்கீங்களா?
இல்லை, அது வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டே ஆய்வு பண்ணிவிடுவாங்க.
அப்படியா? ஸ்கொயர் ஃபீட் லெவல் லெவலில் தானே ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் square feet level தானே.
இல்லை, square feet இல்லை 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 அதில் பல ஹெட்டில் இருந்ததுங்க.
ஒரு நாற்பது ரூபான்றது எண்பது ரூபா ஆகுது.
இப்போ ஒரு ஹெட்டில் கொண்டு வராங்க. அதை வந்து ஆய்வு பண்ணிவிட்டு நம்ம கூடுதலாக இருந்தால் அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலான்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
குறைக்க வாய்ப்பு உண்டுங்களா ஒரு மாதத்துக்குள்ள?
நடவடிக்கை எடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோன்னு சொல்கிறேன்,
இல்லை இல்லை, குறைப்பதற்கான வாய்ப்புகள்
ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறோன்னு சொல்கிறேன்.
பொதுவாக.